இந்த மெல்கிசேத் சாலேமியின் ராஜாவும் உன்னதமான கடவுளின் ஆசாரியரும் ஆவார். ராஜாக்களின் தோல்வியிலிருந்து திரும்பிய ஆபிரகாமை அவர் சந்தித்து அவரை ஆசீர்வதித்தார். ஆபிரகாம் அவருக்கு எல்லாவற்றிலும் 10ல் ஒரு பங்கை கொடுத்தார். முதலில் மெல்கிசேத் என்ற பெயருக்கு நீதியின் ராஜா என்று பொருள். பின்னர் சாலேமின் ராஜா என்பது சமாதானத்தின் ராஜா என்றும் பொருள். தந்தை அல்லது தாய் இல்லாமல், வம்சாவளி இல்லாமல், நாட்களின் தொடக்கமோ அல்லது வாழ்க்கையின் முடிவோ இல்லாமல், கடவுளின் மகனைப் போல அவர் என்றென்றும் ஒரு ஆசாரியராக இருக்கிறார். அவர் எவ்வளவு பெரியவர் என்று யோசித்துப் பாருங்கள். முற்பிதா ஆபிரகாம் கூட அவருக்கு கொள்ளையில் 10ல் ஒரு பங்கை கொடுத்தார். இப்போது சட்டம் ஆசாரியர்களாகும் லேவியின் சந்ததியினர் மக்களிடமிருந்து 10ல் ஒரு பங்கை வசூலிக்க வேண்டும் என்று கூறுகிறது. அதாவது அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியினர் என்றாலும் அவர்களுடைய சக இஸ்ரவேலர்களிடமிருந்து. இருப்பினும் இந்த மனிதன் லேவியிலிருந்து தனது வம்சாவளியை கண்டுபிடிக்கவில்லை. ஆனாலும் அவர் ஆபிரகாமிடமிருந்து 10ல் ஒரு பங்கை சேகரித்து வாக்குறுதிகளை பெற்றவரை ஆசீர்வதித்தார். சந்தேகமின்றி சிறியவர் பெரியவரால் ஆசீர்வதிக்கப்படுகிறார். ஒரு சந்தர்ப்பத்தில் 10ல் ஒரு பங்கு இறக்கும் மக்களால் சேகரிக்கப்படுகிறது. ஆனால் மற்றொரு சந்தர்ப்பத்தில் உயிருடன் இருப்பதாக அறிவிக்கப்பட்டவரால். 10ல் ஒரு பங்கு வசூலிக்கும் லேவி ஆபிரகாம் மூலம் 10ல் ஒரு பங்கை கொடுத்தார் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் மெல்கிசேது ஆபிரகாமைச் சந்தித்தபோது லேவி இன்னும் தனது மூதாதையரின் உடலில் இருந்தார். லேவிய ஆசாரியத்துவத்தின் மூலம் பரிபூரணத்தை அடைய முடிந்திருந்தால் மெல்கிசேதுவின் வரிசையில் இன்னொரு ஆசாரியர் வரவேண்டிய அவசியம் ஏன்? ஏனென்றால் ஆசாரியத்துவம் மாற்றப்படும்போது நியாயப்பிரமாணமும் மாற்றப்பட வேண்டும். இந்த காரியங்கள் சொல்லப்பட்டவர் வேறு கோத்திரத்தைச் சேர்ந்தவர். அந்த கோத்திரத்தைச் சேர்ந்த யாரும் பலிபீடத்தில் சேவை செய்ததில்லை. ஏனென்றால் நம்முடைய கர்த்தர் யூதாவிலிருந்து வந்தவர் என்பது தெளிவாகிறது. அந்த கோத்திரத்தைப் பொறுத்தவரை மோசே ஆசாரியர்களைப் பற்றி எதுவும் சொல்லவில்லை. நாம் சொன்னது இன்னும் தெளிவாகிறது. மெல்கிசேதுவைப் போன்ற மற்றொரு ஆசாரியரானார். ஏனென்றால் நீங்கள் மெல்கிசேதுவின் வரிசையில் என்றென்றும் ஒரு ஆசாரியர் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முந்தைய விதிமுறை பலவீனமாகவும் பயனற்றதாகவும் இருந்ததால் அது ஒதுக்கி வைக்கப்படுகிறது. ஏனென்றால் சட்டம் எதையும் பூரணப்படுத்தவில்லை. மேலும் ஒரு சிறந்த நம்பிக்கை அறிமுகப்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் நாம் கடவுளை நெருங்குகிறோம். மேலும் அது ஒரு சத்தியமில்லாமல் இல்லை. மற்றவர்கள் எந்த சத்தியமும் இல்லாமல் ஆசாரியர்களானார்கள். ஆனால் அவர் ஒரு சத்தியத்துடன் ஒரு ஆசாரியரானார். கடவுள் அவரிடம், கர்த்தர் ஆணையிட்டார், அவர் தனது மனதை மாற்றமாட்டார், நீங்கள் என்றென்றும் ஒரு ஆசாரியர் என்று சொன்னபோது இயேசு ஒரு சிறந்த உடன்படிக்கைக்கு உத்தரவாதம் அளித்துள்ளார்.
மரணம் அவர்களை பதவியில் நீடிப்பதைத் தடுத்ததிலிருந்து இப்போது அந்த ஆசாரியர்களில் பலர் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இயேசு என்றென்றும் வாழ்வதால் அவருக்கு ஒரு நிரந்தர ஆசாரியத்துவம் உள்ளது. ஆகையால் அவர் மூலம் கடவுளிடம் வருபவர்களை அவர் முழுமையாக இரட்சிக்க முடியும். ஏனென்றால் அவர் அவர்களுக்காக பரிந்து பேச எப்போதும் வாழ்கிறார். அத்தகைய பிரதான ஆசாரியர் உண்மையிலேயே நம் தேவையை பூர்த்தி செய்கிறார். பரிசுத்தமானவர், குற்றமற்றவர், தூய்மையானவர், பாவிகளிடமிருந்து பிரிக்கப்பட்டவர், வானங்களுக்கு மேலே உயர்த்தப்பட்டவர். மற்ற பிரதான ஆசாரியர்களைப் போலல்லாமல் அவர் தினமும் பலிகளைச் செலுத்தத் தேவையில்லை. முதலில் தனது சொந்த பாவங்களுக்காகவும் பின்னர் மக்களின் பாவங்களுக்காகவும் அவர் தம்மையே பலியிட்டபோது அவர்களின் பாவங்களுக்காக ஒரு முறை பலியிட்டார். ஏனென்றால் சட்டம் மனிதர்களை அவர்களின் எல்லா பலவீனங்களிலும் பிரதான ஆசாரியர்களாக நியமித்தது.
இந்த வசனம் உங்கள் இதயத்தை தொட்டதா? அப்போ லைக் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க, ஆமேன் அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஆழமான வேதாகம வார்த்தைகளுக்காக.